தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட மாடலை வெளுத்து வாங்கிய அண்ணன் சீமான், இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேசுகிறோம். அதாவதுங்க, திராவிட மாடல் அரசின் அயோக்கியத்தனத்தை அண்ணன் சீமான் அவர்கள் தோலுரித்து காட்டியிருக்காருங்க. பல்லடம் மூவர் கொலை வழக்கில் செய்யாத குற்றத்தை ஒப்புக்கொள்ள சொல்லி பழங்குடியின மக்களை மிரட்டும் திராவிட மாடல் அரசை கண்டித்து அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காருங்க. அந்த அறிக்கையில் அண்ணன் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் திமுக அரசு பொறுப்பேற்ற கடந்த நான்கு ஆண்டுகளில் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, கஞ்சா, கள்ளச்சாராய விற்பனை நிகழாத நாட்களே இல்லை என்ற அளவிற்கு சட்ட ஒழுங்கு முற்று முழுதாக சீரழிந்துள்ளது. குற்றங்களை தடுக்கவும் குற்றவாளிகளை பிடிக்கவும் திறனற்றதாக திணறி வரும் திமுக அரசின் காவல்துறை குற்றம் நடைபெற்றதற்கு பொய்க் காரணம் கற்பிக்கவும் அப்பாவிகளை குற்றவாளிகளாக கட்டமைக்கவும் முயல்வது வெட்க கேடானது என்று அண்ணன் சீமான் அவர்கள் பதிவு பண்ணியிருந்தாருங்க. அதேபோல திமுக அரசுக்கு ஏற்படும் அவப்பெயரை தடுக்க வேண்டுமென்றால் குற்றங்களை தடுக்கவும் உண்மை குற்றவாளிகளை விரைந்து தேடிப்பிடிக்க வேண்டுமே தவிர குற்றத்தை மூடி மறைக்க முயல்வது காவல்துறையின் செயலற்ற தன்மையை காட்டுகிறது. அப்பாவிகள் மீது கொலை குற்றம் சுமத்தி அவர்களை போலி துப்பாக்கிச் சூட்டில் சுட்டுக் கொல்வதற்கு பெயர்தான் திராவிட மாடலா என்ற ஒரு கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் முன் வச்சிருக்காருங்க. அதே போல விளிம்பு நிலை பழங்குடி மக்கள் மீதான இத்தகைய அதிகார வன்முறைகளை திராவிட ஆட்சியாளர்கள் எப்போது கைவிடப் போகிறார்கள்? காவல்துறை மூலம் எதிர்க்கட்சியினர் மீது பொய் வழக்கு புனையவும் அவதூறு பரப்பவும் காட்டும் வேகத்தில் அணுவளவு வேகத்தையாவது மக்களை காப்பதற்கும் குற்றங்களை தடுப்பதற்கும் தமிழ்நாடு காவல்துறை காட்டினால் சட்டம் ஒழுங்கு எப்போதோ சீரடைந்திருக்கும் என்று அண்ணன் சீமான் அவர்கள் தனது கருத்தை பதிவு பண்ணியிருந்தாருங்க. ஆகவே திருப்பூர் மாவட்டம் சேமலை கவுண்டப்பாளையம் மூவர் கொடூர கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கண்டறிந்து தமிழ்நாடு காவல்துறை விரைந்து கைது செய்ய வேண்டும் எனவும், விசாரணை என்ற பெயரில் பழவஞ்சி பாளையத்தை சார்ந்த பழங்குடி மக்களை துன்புறுத்தும் கொடும் போக்கினை திமுக அரசு கைவிட வேண்டும் எனவும் வலியுறுத்துகிறேன் என்று அண்ணன் சீமான் அவர்கள் இந்த அறிக்கையில் குறிப்பிட்டிருக்காருங்க. முக்கியமாக திராவிட மாடல் அரசின் அயோக்கியத்தனத்தை தோலுரித்து அறிக்கை வெளியிட்டிருக்கும் அண்ணன் சீமானின் இந்த பதிவை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்றதை உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.